காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்புனீங்கன்னா அப்படியே சாப்பிட்டாவே இருக்கிற மாதிரி இருக்கும். Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு காளான் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சமையல் பண்ணலாம் அப்படின்ட்டு. காளான் சாதம் தாங்க நான் செய்ய போறேன். இது ரொம்ப சிம்பிளா வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காளான் வந்து நான் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து இதுக்கு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதில் வந்துட்டு குடமிளகா போட்டு நான் செய்ய போகிறேன். குடமிளகாவும் இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன். அதையும் வந்துட்டு நான் இப்போ கொஞ்சமாக உதுத்து இதில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் வச்சிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு அளவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு இந்த தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், தேங்காய் எண்ணெய், ஒரு பாதி லெமனுங்க, காளான், இவ்வளோதான். உப்பு, நம்ம தேவையான சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதுதான், தண்ணி, இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த கார்ன் வந்து நான் 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். லைட்டாக உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காளானை வந்து நம்ம நான் ஏற்கனவே தோலை உரிச்சிட்டு தோலை மேலே உள்ள தோலை எப்போதுமே உரிச்சு எடுத்துடணும். மேலே ஒரு லேயர் அப்படியே வரும் தோல். எப்போதுமே அதை வந்துட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த தோலை இப்படி இப்படின்னோம்னா அப்படி இருக்கு. நான் ஏற்கனவே அதை உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் கழுவி வச்சிருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக நான் கட் பண்ணிக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்துட்டு இது சாதத்தில் வந்துட்டு எல்லா சாதத்துலையும் நமக்கு வந்து இது வரணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் பொடி பொடியாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ காளான் அது மாதிரி நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ காளான் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஊற்ற உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் நார்மல் சமையல் வேணா என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா காளான் வந்துட்டு அப்படியே வதங்க கொஞ்சம் டப்புன்னு இருக்கும். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது வதங்கினோன்னா கொஞ்சமாக போயிடும், பார்த்து போட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நான் மிளகு தூள் கொஞ்சமாக போடுறேன். இதெல்லாம் அப்படியே வதக்கலாம். நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, இதுல இருந்து தண்ணியெல்லாம் நிறையா வரும். அதனால வந்துட்டு அதுலேயே அது வந்துடும். அப்படியே வதக்கலாம். பாருங்க எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்க காளான் தண்ணி, இவ்வளோ தண்ணி அதில் இருக்கு. இப்போ வந்து இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்குமே அப்படியே வதக்கிடலாம். அப்போ நல்லா வெந்துடும் அப்படியே உங்களுக்கு. நம்ம அப்புறம் சாதத்தில் போட்டதுக்கப்புறம் நம்ம வேக வைக்க போகிறது இல்லை, அதனால நல்லா அப்படியே வதக்கிடலாம். பாருங்க தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சுங்க. அவ்வளோதான், எடுத்து வைக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சுங்க. நான் நார்மலாக வந்துட்டு வீட்டில் உள்ள கடலை எண்ணெய் தாங்க கொஞ்சம் ஊற்றுறேன் இப்போ தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ நான் கொஞ்சமாக கடுகு போட்டாலும் சரி போடாமல் கூட இருக்கலாம். கொஞ்சமாக போட்டால் கொஞ்சம் வாசம். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து வதங்கும் போதே கொஞ்சமாக வந்துட்டு நம்ம இந்த சாதத்துக்கு எவ்வளவு உப்போ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்துட்டு இப்போ சாதம் வந்துட்டு வடிச்சு வச்சிருக்கிறேங்க. இந்த உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. அந்த பாருங்க, வெங்காயம் அப்பதான் கொஞ்சம் வதங்கும். சாதம் வந்துட்டு நான் இதுக்கு நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் வீட்டில் உள்ள நார்மல் அரிசி தாங்க சாப்பாடு வடிப்போம்ல, அந்த அரிசி தான் நான் ஏற்கனவே அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வடிச்சு வச்சிருக்கிறேங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறேன். கருவேப்பிலை போடுறேன். இந்த குடமிளகா போடுறேன். குடமிளகா, இந்த ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கேரட் பீன்ஸ் கூட போட்டுக்கலாம். இல்லை அதெல்லாம் போட வேணாம் அப்படின்னா வெறுத்தா கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அதெல்லாம் போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. தனி மிளகாத்தூளுங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கோம்ல காளான்னு, அதை போட்டுக்கலாம். இதில் இந்த மசாலாலே அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ காளானை போட்டு இந்த மசாலாவோட இந்த பாருங்க நல்லா வந்து நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இந்த கார்ன் போட்டுடலாம். இப்போ வந்து சாதம் பாருங்க நல்லா அப்படியே உதிரி உதிரியாக நான் வடிச்சு ஆற வச்சு வச்சிருக்கேன். இதை போட்டுடலாம். இப்போ நான் வீட்டில் நார்மலாக வடிக்கிற அரிசி தாங்க இதை வச்சிருக்கேன் சாப்பாடு வடிக்கிறது. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். சீரக சம்பா இது மாதிரி உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. இப்படி தூவி விட்டுருங்க லாஸ்ட்டாக. இப்போ வந்து நெய் கொஞ்சமாக நெய் ஊற்றிங்க ஒரு ஸ்பூனு. இப்போ கடைசியாக எதுக்கு இந்த நெய் ஊற்றுறோம்னா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாதம் வந்துட்டு ரொம்ப காஞ்சி போகாமல் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கு தாங்க இப்போ அதை ஊற்றி இப்போ அப்படியே கிண்டி விட்டுலாம். காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்புனீங்கன்னா அப்படியே சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடிங்க. காளான் சாதம் ரெடி.
காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, சுட சுட. இந்த பாருங்க, லெமன் வந்து நான் புளிஞ்சு விட்றேங்க. உங்களுக்கு வந்துட்டு லெமன் வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் புளிய வேணாம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் இதில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மிளகு தூள் காரம் எல்லாம் போட்டுக்கிறதுனால புளிப்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் லெமன் புளிஞ்சிருக்கேன். இவ்வளோதாங்க சிம்பிளான ஒரு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து மேலே கொத்தமல்லி தழை உங்களுக்கு இஷ்டம்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட நீங்கள் விட்டுடலாம். அவ்வளோதான். இது ரொம்ப ஹெல்த்தியானது, நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பர், அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.